ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி நம்ம கிச்சனில் அஞ்சே நிமிஷத்தில் சேமியா வச்சு ஒரு சூப்பரான பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி, அதுவும் ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக ஹெல்த்தியாக எப்படி செய்யறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இது செய்கிறதுக்கு இன்றைக்கி நான் வந்து முக்கால் பாக்கெட் அளவுக்கு அணில் சேமியா வந்து எடுத்திருக்கேங்க. சேமியா வந்துட்டு ஒரு பவுலில் வந்து நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதில் வந்து நல்லா சுருக்குன்னு சூடு இருக்கிற மாதிரி சுடு தண்ணி வந்து சேமியா நல்லா மூழ்கி இருக்கிற அளவுக்கு ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு இதை வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் மட்டும் ஊற வச்சுக்கலாம். இப்போ அஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறமா இந்த சேமியா வந்து பாருங்கள் நல்லா சூப்பராக ஊறி வந்துருச்சு. இதை வந்து தண்ணி இல்லாமல் வந்து நம்ம ஃபஸ்ட்டு நல்லா வடிச்சிட்டு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஒரு வடிகட்டியில் போட்டு வச்சிட்டோம்னா தண்ணியெல்லாம் சுத்தமாக வடிகட்டி வந்துடும். இதை அப்படியே எடுத்து வச்சுட்டு இப்போ நம்ம ஒரு மிக்சிங் பவுலில் மூணு முட்டை வந்துட்டு சேர்த்துக்கலாம். இப்போ முட்டை கூடவே வந்துட்டு ரெண்டு தக்காளி வந்து நைஸாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். ரெண்டு பெரிய வெங்காயம் அதையும் வந்து நல்லா நைஸாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு கைப்பிடி அளவுக்கு முருங்கைக்கீரையும் சேர்த்துக்கலாம். அப்புறமா அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூளும் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சிக்கன் மசாலாவும் சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு உப்பு, அப்புறமா ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா, இது எல்லாத்தையுமே சேர்த்துட்டு இப்போ அதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது வந்து நம்ம காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கும் செஞ்சு கொடுக்கலாம். இல்லைனா ஈவினிங் டைமில் குழந்தைங்களுக்கு snacks மாதிரியும் செஞ்சு கொடுத்தாலுமே வந்து நல்லா சாப்பிடுவாங்க. கீரையெல்லாம் நம்ம நார்மலாக கொடுத்தா குழந்தைங்களாம் வந்து சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரி நம்ம செஞ்சு கொடுக்கும் பொழுது ரொம்பவே சூப்பராக சாப்பிட்ருவாங்க. இது போல் நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா நம்ம தண்ணி வடித்து வச்சுருக்கிற சேமியாவை இது கூடவே சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அஞ்சு நிமிஷம் தான் ஆகும். அஞ்சு நிமிஷத்தில் இதை வந்து நம்ம சூப்பராக வந்து ரெடி பண்ணிடலாம். இது போல் ஒரு ரெண்டு நிமிஷம் போல் இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அப்போ தான் வந்து சேமியா வந்து இந்த முட்டை கூட வந்து நல்லா மிக்ஸ் ஆகி வரும். இது போல் இது வந்து நல்லா மிக்ஸ் ஆனதுக்கப்புறமா நம்ம சுட ஆரம்பிச்சிடலாம். நம்ம வீட்டில் இருக்கிற இந்த தாளிக்கிற கரண்டி இருக்கும் இல்லையா, அதை வந்து ஸ்டவ்வில் வச்சுட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு அதில் ஆயில் சேர்த்துட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற மிக்சிங்லேருந்து ஒரு ஒன்றரை கரண்டி அளவுக்கு எடுத்து உள்ளார சேர்த்துக்கலாம். லோ ஃப்ளேமில் வச்சு தான் இதை வந்து நம்ம செய்யணும். அப்போ தான் வந்து உள்ளாரையும் வந்து உங்களுக்கு நல்லா வெந்து வரும். இப்போ ஒரு சைடு கொஞ்சம் வெந்து வந்ததும் மேலே கொஞ்சம் போல் நம்ம ஆயில் சேர்த்துட்டு திருப்பி போட்டுக்கலாம். இப்போ இந்த ஒரு சைடு நம்மளுக்கு வெந்து வந்ததும் ஓரத்துலலாம் பார்த்திங்கன்னா லைட்டாக கிறிஸ்பியாக நம்மளுக்கு தெரியும். அதுக்கப்புறமா இதை வந்து நம்ம திருப்பி போட்டோம்னா கரெக்டாக இருக்கும்.
சாப்பிடும்பொழுது நல்லா பன்னு மாதிரி ரொம்ப ரொம்ப சாஃப்டாகவும் நல்லா டேஸ்டியாகவும் இருக்கும். நீங்களும் வந்து ஒரு தடவை கண்டிப்பாக இதே மாதிரி இதே அளவில் வந்து உங்கள் குழந்தைங்களுக்கும் செஞ்சு கொடுங்க. எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு ஃபீட்பேக் வந்து கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. Thank you.